Vel Aayutham ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் மகா சண்டி மகாயாகம் நிகழ்ச்சி பற்றி காண்போம். உலக நன்மை வேண்டி சண்டி மகாயாகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே அத்திக்கடை ஸ்ரீ கண்தந்த மாரியம்மன் ஆலயத்தில் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் துர்கா, சரஸ்வதி அம்மன், அஷ்டலட்சுமி, பிடாரியம்மன், வராகி அம்மன் அமர்ந்து அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோயிலில் வருடம் தோறும் பொதுமக்கள் நன்மை வேண்டி ஸ்ரீ மகா சண்டி மகாயாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடம் நடைபெற்ற சண்டி ஹோமத்தில் காலை அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பிறகு ஸ்ரீ லலிதா ஹோமம் உள்ளிட்டவை முடிந்து சண்டியாகம் துவங்கியது. நெய், பழங்கள், பட்டுப்புடவைகள் உள்ளிட்ட ஹோம பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு யாக குண்டத்தில் மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து பிரம்மச்சாரி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜைகள் நடந்தது. மாலை அம்பாள் வெளிப்பிரகார வலம் புறப்பாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூமிதிக்கும் திருவிழா எனும் தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது.
அவருடைய உத்தியோகம், தொழில், அவருடைய வருமானங்கள், அவருக்கு செல்வாக்கு இதெல்லாமே.
ஓம் சர்வஸ்வரூபே சர்வேசி சர்வசக்தி சமன்விதே அயன் தத்ராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பராசக்தி பராசக்தி பராசக்தி. கர்த்தவேண
यस्यामिरण्यं कामस्वं पुरुषाणहम्।
பிரமோதினி ஸ்ரீயம் தேவி முகக்கயா பிராகாராமார்ద్రాం ஜலந்தே விதப்தாம் தர்ப்பஜந்தே சம்ராம் பிரபாசாம் யதுதாஜுலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவதுஷ்டாமுதாரா.
शरणमहं।